இல்ல இப்ப மறுபடியும் தப்பு எங்க பண்றானுன்னு நான் சொன்னோம்ல, மறுபடியும் இவ்வளவு நடந்துருச்சு, இவ்வளவு இவ்வளவு கூத்து நடந்துருச்சு, எங்க பார்த்தாலும் காரி காரி துப்புறான் அரசாங்கத்தை, காரி துப்புறான். பல இறப்புக்கு, அதாவது இன்னமும் எத்தனை வரும்னு தெரியாது, நூறை தொடுமா இரநூறு தொடுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட நான் சொன்னேன்ல, அந்த அதிகாரி இன்னும் ஒரு பெரிய எனக்கு அது அது சிஎம் பார்த்தாங்களா, சிஎம் நாலேஜ் போச்சா, இல்லை அவங்களுக்கு அடுத்து இருக்கிறவங்க நாலேஜ் போதா தெரில. இந்த மொத்த பணத்தையும் வச்சு கும்பலா வச்சு எரிச்சாங்க பாருங்க. அது அது இன்னும் வேற அயோக்கியத்தனங்க. அதாவது மொத்த வேறையும் வச்சு மொத்தமா எரிச்சு அதை எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டீங்கன்னா வரிசையா போனால் ஏதோ படத்துல தானே அப்படி வரும். அது மாதிரி இப்போ தீ நீ திறந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சாராய சாராயம்னா அந்த தீ குப்பு குப்பு குப்புன்னு பல சாவு வச்சு தீ எரிக்கிற மாதிரியே வரும். எவனாவது இப்படி பண்ணுவான்.